வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். அதாவது ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபோட்டோஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன். இது வந்து நான் கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ். உங்களுக்கு இது ரோடு விட்டு காமிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஏற்கனவே இங்கே ஒரு காரே ஒரு சைடில் ஓப்பனாக, ஐ மீன் கார் ஒரு சைடில் நிற்கிது. இது போகவே ரோடு வித்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் உங்களுக்கு ரோடு விட்டு நல்லாயிருக்கும். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி ஃபோட்டோஸை பாருங்கள். இதுலேயுமே நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே சுற்றி சரௌண்டடு பை இண்டிவிஜுவல் ஹவுசஸும் நிறைய இருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்ஸும் நிறைய இருக்குது. நல்ல ரிச் லுக்கு ஏரியா தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எந்த ஏரியா சொல்கிறேன் அப்படிங்கிறது. இது மூணாவது ஃபோட்டோஸ். கீழேயும் வந்து நான் வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே தெளிவாக இருக்கும், பாருங்கள். நீங்கள் கூட கேட்கலாம், என்ன சார் ரொம்ப ஸ்லோவாக போகிறீங்க அப்படின்னு. இல்லைங்க, ஐ மீன் சில பேர் கமெண்டில் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, வீடியோஸு கூட ஃபோட்டோஸ் கூட பார்க்க முடியறதில்ல, எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகிறேன். இல்லைன்னா நார்மலாக நான் பாட்டுக்கு ரொம்ப ஐ மீன் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ, உங்கள் டைம் வந்து ப்ரீசியஸ் அப்படிங்கிறனால ரொம்ப சீக்கிரம் முடிக்க பார்ப்பேன். உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த மாதிரி இது உங்களுடைய அன்பு கட்டளை. சரிங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இப்போ நம்ம தெளிவாக பேசலாம். தனி வீடுங்க, பெரம்பூர் பேரக்ஸ் சாலையில் இருக்குது, கொசப்பேட்டு, சென்னை 12. இது பின்கோடு. நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா 1763 சதுரடி. கட்டிடம் வந்து தளத்தின்படி எக்ஸாக்ட் இது தெரியல. சுமார் 25 ஆண்டுகள் இருக்குங்க அந்த ப்ராப்பர்ட்டி கட்டி முடிச்சு. கிழக்கு பார்த்த வாசலுங்க, ஈஸ்ட் ஃபேஸிங். சாவி பேங்க் கையில் இருக்குது. 7 தேதி 23 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 1,78,00,000. இஎம்டி தொகை 17,80,000.
தனி வீடு பெரம்பூர் பேரக் சாலையில் இருக்குது, கொசப்பேட்டை, சென்னை 12. நிலப்பரப்பு 1763 சதுரடி. கட்டிடம் வந்து தரத்தின்படி. வயது வந்து சுமார் 25 ஆண்டுகள் ஆயிருக்குங்க. கிழக்கு பார்த்த வாசல். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 23 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 1,78,00,000. இஎம்டி வந்து 17,80,000. இஎம்டி கடைசி தேதி வந்து 21 ஜனவரி 2025. சொத்தை பார்வையிடும் நாள் வந்து 8 ஜனவரி 2025. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அதாவது பொது எல்லாரும் கேட்குறது என்னென்னா, சார் இஎம்டி தொகை இஎம்டி தொகைன்னு போட்டிங்களா, அப்போ இஎம்டி தொகைனா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. சரி, இந்த இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இஎம்டினா ஏர்னஸ்ட் மணி டெபாசிட் அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன அப்படின்னா தமிழில் வந்து முன்வைப்பு தொகை அப்படின்னு பேர். அதான் பேங்க் அந்த முன்வைப்பு தொகை எத்தனை பர்சன்ட் இருக்கும் அப்படின்னா, வங்கி எவ்வளோ கோட் பண்ணுறாங்களோ அதில் வந்து 10% இருக்கும். இதில் வந்து 1,78,00,000னா அதில் 10% 17,80,000. பொதுவாகவே இதுதான் ஆர்பிஐ ரூலு. அது எந்த பேங்கோட ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஒரே ரூல் தான். ஸோ பேங்க் என்ன ப்ரைஸு கோட் பண்ணியிருக்கோ அதுலேருந்து 10% நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதில் வர்றது தான் இந்த அமௌண்ட்டுங்க. ஸோ இது எதுக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் இந்த 10% நீங்கள் கெட்டால் தான் பேங்க் வந்து என்ன செய்யணும்னா அந்த சொத்து சார்பான அந்த இதெல்லாம் தருவாங்க, ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் தருவாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் உங்கள் லாயர்கிட்ட நீங்கள் என்ன செய்யலாம், கன்சல்ட் பண்ணுறதுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஒப்பீனியன், லாயர் ஒப்பீனியன் வாங்குறதுக்காக கொடுப்பாங்க. ஸோ சரிங்க, நான் இதை வாங்கிட்டேன், ஆனால் எங்கள் லாயர் வந்து இல்லை, எங்கள் லாயர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாங்களே திடீர்னு எங்களுக்கு பணம் கிடைக்கல, இது வேறு ஏதோ ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி சூழ்நிலையில் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம்னா நாங்கள் கட்டின பணம் எங்களுக்கு திருப்பி வந்துருமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். ஆமாங்க, அப்படி நீங்கள் எடுக்கலை, சப்போஸ் நீங்கள் ஏலத்தில் போட்டி போடுறீங்க, உங்களோட ஒருத்தர் அதிகமாக கோட் பண்ணி எடுத்துட்டாரு. ஸோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த 10% இஎம்டி தொகையை பேங்க்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? இது வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. அது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு, இது வந்து லேண்டு. லேண்டு நல்லா பார்த்துங்க, லென்த்து அண்டு பிரெத்து, நீளம் இன்ட்டு அகலம், நல்ல ஐடியல் சைஸு. இது வந்து 2 கிரவுண்டுக்கு மேலே வருது. தாராளமாக இவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸு பில்டர்ஸு எடுத்தாங்கன்னா தாராளமாக என்ன செய்யலாம், இதில் அவங்க லாபம் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு ஏற்ற ஃப்ளாட்டு தான் இது. சுற்றி வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ரோடு விட்த்தும் நல்லா அகலமாக தான் இருக்குது.
பார்த்தீங்களா, இந்த வீடை சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு ஜென்ரல் வியூ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் குடியேறி போகலாம். ஏற்கனவே அவங்க இதெல்லாம் வால் கட்டியிருக்காங்க, சவர் கட்டியிருக்காங்க, இது கேட்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்கன்னா உடனே இம்மீடியட்டாக நினச்சலாம் க்ளோஸ் பண்ணி இது பூட்டு போட்டுக்கலாம். வேறு யாரும் உள்ளே அத்துமீறி நுழைய முடியாது. இது மேலே ஏறி குதிச்சோ இல்லைன்னா இந்த பூட்டை உடைச்சோ உள்ளே போக முடியாது. அப்படி போனாங்கன்னா ட்ரெஸ் பாசிங், அத்துமீறி நுழைஞ்சாங்கன்னா நம்ம அவங்கள கேஸ் போடலாம். ஸோ அதுக்கு ஏலம் எடுக்கிறவங்களுக்கு வசதியாக தான் இந்த அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன். வங்கி ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. நெமிலிச்சேரி, பல்லாவரம். நிலப்பரப்பு வந்து 4964 சதுரடி. அதாவது 2400 2400 4800 சதுரடி, 2 கிரவுண்டு. அது போக 194 ஸ்கொயர் ஃபீட், 164 ஸ்கொயர் ஃபீட் extra இருக்குது. 2 கிரவுண்டு சம்திங். நான் இது வடக்கு சவுத்து தெற்கு 68 ஸ்கொயர் ஃபீட்டு, கிழக்கு மேற்கு 73 சதுரடி. வடக்கு பார்த்தா வாசலுங்க, 20 அடி சாலை, பட்டா நிலம், நெமிலிச்சேரி ரேஷன் கடை அருகில் இருக்குது. பொசிஷன் வந்து பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 2,25,00,000. வங்கி ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதி, நெமிலிச்சேரி, பல்லாவரம். நிலப்பரப்பு 4964 சதுரடி. வடக்கு தெற்கு 68 ஸ்கொயர் ஃபீட்டு, ஈஸ்ட்டு மேற்கு 73 சதுரடி. வடக்கு பார்த்த வாசல், 20 அடி சாலை, பட்டா நிலம், நெமிலிச்சேரி ரேஷன் கடை அருகில் இருக்குது. பொசிஷன் வங்கியில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 2,25,00,000. EMD 22,50,000. ஏல தேதி 18 ஜனவரி 2025. EMD சமர்ப்பிப்பு 18 ஜனவரி 2025. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 2,25,00,000. EMD 22,50,000. ஏல தேதி 18 ஜனவரி 2025. EMD சமர்ப்பிப்பு 18 ஜனவரி 2025. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். EMDயை பற்றி ஏற்கனவே ஆல்ரெடி பேசிட்டேன். சிவகுமாரை அழைக்கவும் வேணுங்கிற 9087232211, 90 872 32 211, 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN என்ன அழைக்கும் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே, இது ஷேர் பண்ணலாமே. அதாவது எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இப்போ வீடியோஸ் போட போட புது புது வீடியோலாம் வந்துகிட்ருக்கும். நீங்கள் லைக் போடுறதை நிப்பாட்டினீங்க அப்படின்னா அது என்ன செய்யாது, நோட்டிஃபிகேஷன் அனுப்புறது கொஞ்சம் நிப்பாட்டிடும். ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நான் வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து எல்லாமே நான் போடுறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயன் என்றால் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குங்கள். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.